அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு எதற்கு?
பாட்டு கேக்குதா? எடப்பாடி, உங்களே தான் பல வருஷத்துக்கு முன்னாடியே எம்ஜிஆர் சொல்லி வச்சிருப்பாரு போல. இப்படி தன்னுடைய சொந்த கட்சிய அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு இன்னைக்கு மக்களை காக்க தமிழ்நாடை காக்கன்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம சுற்றுப்பயணத்தை தொடங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டுட்டு இருக்கீங்களே. முதல்ல தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டையும் காப்பாத்துறது இருக்கட்டு, முதல்ல அதிமுக அப்படிங்கிற கட்சிய குழி தோண்டி புதைச்சிட்டு இருக்கீங்களே, அதை எப்ப காப்பாத்துவீங்க? உங்களுடைய சுயலாபத்திற்காக உங்களை நீங்க பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய கட்சிய உங்களுடைய கொள்கைய நீங்க வந்து வெக்கமே இல்லாம டெல்லியில அடவு வச்சிட்டு இருக்கீங்களே, அதை எப்ப காப்பாத்த போறீங்க? எல்லாத்தையும் விடுங்க, துரோகத்தின் மொத்த உருவமா இருக்கிற நீங்க எப்படியா தமிழ்நாடு மக்களை காப்பாத்துவீங்க? அது சரி, தமிழ்நாடு இப்ப என்ன விஷயத்துல பின்தங்கி இருக்குன்னு நீங்க தமிழ்நாடு மக்களை காப்பாத்த போறீங்க? சரி, தமிழ்நாடு மாணவர்களுக்கு தர வேண்டிய நிதிய மத்திய அரசு தரலையே, அப்ப ஏதாவது வாதிறந்து பேசுனீங்களா? தமிழ்நாட்டுல இவ்வளவு இயற்கை பேரிடர்கள் வரும்போது அதுக்கான நிதியை வந்து ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு தரலையே, அப்பவும் நீங்க கூட்டு கணவாளிகள் தானே, அப்ப ஏதாவது வாதிறந்து கேள்வி கேட்டீங்களா? இப்படி நீங்க தான் ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருந்துட்டு தமிழ்நாட்டிற்கு தரப்பட வேண்டிய நிதியையோ தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய உரிமைகளையோ தமிழ்நாடு பிள்ளைகளுடைய கல்வியை பறிக்கிறதுக்கான சதித்திட்ட வேலைகள் நடந்துட்டு இருக்கும் போது நீங்க கூட்டு களவாணியா நல்லா தானே சுத்திட்டு இருந்தீங்க. எதுக்கு? தமிழ்நாடை பாதுகாக்கவா? உங்களை பாதுகாக்கிறது தானே. அப்புறம் எதுக்கியா தமிழ்நாடை பாதுகாக்க போற? இந்த அஞ்சு வருஷம் கூட்டு களவாணியா இருந்துட்டு உங்களால பாதுகாக்க முடியாத தமிழ்நாட்டை இனிமேலா பாதுகாக்க போறீங்க? பேசாம யாருக்கையாவது கால்ல விழுந்து கால்